ராமர் பெயரால் நடக்கும் இந்து மக்களுக்கு எதிரான மாய்மால அரசியலின் உச்சம்தான் அயோத்தியில் அரங்கேறும் தேர்தல் பிரச்சார விழா சங் பரிவார்களின் சதி அரசியலை முறியடிக்க அனைத்து தரப்பு இந்து மக்கள் அணிதிரள வேண்டும் என்று விசிகா தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளாா் இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐந்து வயது குழந்தை ராமருக்கு அயோத்தியில் மாபெரும் கோவில் நாடெங்கிலும் ராமர் படம் பொறித்த காவிக்குடிகள் பெருமிதம் குலுங்க பறக்கின்றன கொண்டாடி கூத்தாடும் வெற்றி களிப்பில் சங் பாதுகாப்பில்லாத நெருக்கடி நிலையில் இஸ்லாமியர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் இருந்து தொடர்ந்து பரப்பப்பட்ட இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு அரசியலின் விளைச்சலாக வெற்றி விழாவாக ஜனவரி இருபத்தி இரண்டில் அயோத்தியில் ராமர் விழா அரங்கேறுகிறது ராமர் பிறந்த இடம் இதுதான் என்று நானூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த பாபர் மசூதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் அடியோடு பெயர்த்து தகர்க்கப்பட்டது இஸ்லாமிய இந்தியர்கள் சிந்திய செங்குருதியில் மத அடிப்படையிலான ஆதிக்க பெரும்பான்மைவாதம் நிலைநாட்டப்பட்டது ராமருக்கே வெற்றி என்னும் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தையே ஆயுதமாக உயர்த்தி பிடித்து இன்று அங்கே ராமர் திருக்கோவில் நிறுவப்பட்டுள்ளது கர்நாடக மாநிலத்தின் கற்பாறையிலிருந்து எடுக்கப்பட்ட கருப்பு கல்லில் செதுக்கி வடிக்கப்பெற்ற ஐந்து வயது குழந்தை ராமர் சிலை அக்கோவிலின் கருவறையில் ஏற்கனவே நிறுவப்பட்டு அதற்கு உயிரூட்டும் நிகழ்வுதான் இன்று நடைபெறுகிறது அந்த சடங்குதான் சமஸ்கிருதத்தில் பிராண பிரதிஷ்டை என அழைக்கப்படுகிறது அக்னி குண்டங்களில் நெய் வார்த்து பெரும் தீ வளர்த்து சமஸ்கிருத மொழியிலான வேதங்களை ஓதும் யாகங்கள் என்னும் கேள்விகளின் மூலம் கர்சிலையாக உள்ள மழலை ராமருக்கு பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக ஆற்றலை ஈர்த்தளிப்பதுதான் பிராண பிரதிஷ்டை என்னும் அந்த உயிரூட்டும் சடங்காகும் இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தனது கைகளால் தொட்டு பாலராமரின் கற்சிலைக்கு உயிரூட்டப் போகிறார் அதற்கு வட இந்திய சங்கராச்சாரியர்களுள் ஒருவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் சூத்திரரான மோடி ராமர் சிலைக்கு எப்படி பிராண பிரதிஷ்டை செய்ய முடியும் அது நாட்டுக்கே பெரும் கேடு விளையும் என்றெல்லாம் ஆருடம் கூறியிருக்கிறார் இதுதானே சனாதானம் பிரதமரே ஆனாலும் சூத்திரனாக பிறந்த மோடி தனது குல தர்மத்தை மீறுவது கூடாது அதாவது பிராமணரல்லாத எவருக்கும் கடவுளை பிரதிஷ்டை செய்யும் உரிமையோ அதிகாரமோ இல்லை என்பதுதான் சனாதானம் மோடியும் அமித்ஷாவும் இந்துத்துவ செயல்திட்டத்திற்கு ஊழியம் செய்யும் சங்கிகளாக இருந்து கொண்டே சனாதன மரபுகளை மீறுவது கட்சிக்குள்ளேயே பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்ப்பதை போன்ற தோற்றத்தை கொடுக்கலாம் இதில் பெருமை கொள்வதற்கு ஏதும் இல்லை ஏனென்றால் மோடி அமித்ஷா போன்றவர்கள் சனாதானத்தின் அடிப்படையை எதிர்க்கவில்லை அதாவது பிராமணர் அல்லாதோர் ஆகியோருக்கிடையிலான கருத்தியல் முரண் அல்ல மாறாக அதிகாரம் தொடர்பான நபர் முரணே ஆகும் இதனால் பார்ப்பனியம் பலவீனம் அடையாது மாறாக இவர்களே பார்ப்பனியம் என்னும் சனாதானத்தின் பாதுகாவலர்களாக மாறி தொண்டு செய்கிறார்கள் என்பதே உண்மையாகும் மோடியின் இந்த மரபு மீறலை பெரும்பான்மையான சனாதன சக்திகள் குறிப்பாக பார்ப்பனர்கள் அனுமதிப்பதும் அமைதி காப்பதும் பிராமணர் பிற அப்பாவி இந்துக்களை இயக்கும் ஒரு மோசடி அரசியல் உத்தியே ஆகும் பிரதமர் மோடி அவர்கள் இதற்காக பதினோரு நாட்களுக்கு விரதமிருந்து வருகிறார் தென்னிந்திய மாநிலங்களில் கோவில் கோவிலாக சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறார் குறிப்பாக தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களாக ஆன்மீக பயணம் மேற்கொண்டு ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி கோவில்களுக்கு சென்று ராமரை வழிபட்டு வருகிறார் ராமேஸ்வரத்திலிருந்து நேரடியாக அயோத்திக்கு சென்று பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்கிறார் உத்தரப்பிரதேசத்திலும் அதனை சுற்றியுள்ள அண்டை மாநிலங்களிலும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியன்று யாராவது இந்துக்கள் இறந்தால் பிணங்களை எரிக்கக்கூடாது என தடை விதிக்கப்பட்டிருக்கிறது சனாதனம் இந்துக்களின் சுதந்திரத்தை எவ்வாறெல்லாம் பறிக்கிறது என்பதை இதன் மூலம் அறியலாம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இன்று ஒருநாள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஜிப்மர் மருத்துவமனைக்கும் அரைநாள் விடுமுறை எல்லாம் ராமர்மயமாகி வருகிறது ஆனால் அடிப்படையில் எல்லாம் தேர்தல் மயமாகி வருகிறது என்பதுதான் உண்மை இது ஆன்மீக விழா என்னும் பெயரில் நடைபெறும் அரசியல் விழா இந்துக்களின் நம்பிக்கைக்கான பெருவிழா நடத்தப்படும் சங் பரிவார்களின் மதவெறி குண்டாட்டத்தின் திருவிழா எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அப்பாவி இந்துக்களின் மத உணர்வுகளையும் கடவுள் நம்பிக்கையையும் அரசியல் ஆதாயமாக சுரண்டும் சதி விழா பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர சங் பரிவார்கள் கையாளும் இந்த அரசியல் யுத்தியை அப்பாவி இந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பொருளாதாரம் போன்றவற்றில் ஏழை எளிய இந்துக்களை மேம்படுத்துவதற்கு கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் எதையும் செய்ய முனைப்பு காட்டாத பாசிச பாஜக கும்பல் இந்து பெரும்பான்மை வாதம் இஸ்லாமிய கிறித்துவ வெறுப்பு ஜெய் ஸ்ரீராம் என மதத்தின் பெயரால் இந்திய மக்களை இந்துக்கள் என்றும் இந்து அல்லாதவர்கள் என்றும் பிளவுபடுத்துகிற மக்கள் விரோத அரசியலையே இந்துத்துவா என்னும் பெயரில் நடத்தி வருகின்றனர் அதானி அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகள் ஒரு சிலரின் வளர்ச்சிக்கும் அவர்களின் பாதுகாப்புக்குமே ஆட்சி நடத்தியுள்ளனர் அப்பாவி ஏழை எளிய உழைக்கும் இந்து மக்களை ஏய்க்கும் அப்பட்டமான இந்து விரோத ஆட்சியே மோடி ஆட்சி என்பதை இன்று யாவரும் உணரத் தொடங்கியுள்ளனர் ராமரின் பெயரால் நடக்கும் இந்து மக்களுக்கு எதிரான மாய்மால அரசியலின் உச்சம்தான் அயோத்தியில் அரங்கேறும் தேர்தல் பிரச்சார விழா இதனை அனைத்து தரப்பு இந்து பெருங்குடி மக்கள் யாவரும் உணர்ந்து சங் பரிவார்களின் சதி அரசியலை முறியடிக்க அணை வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது என தெரிவித்துள்ளாா்